இப்போ பொதுவாக உலகத்திலேயே ஆண் பெண் எல்லாருக்கும் இருக்கிற தலையாய பிரச்சனை என்னென்னா தலைமுடி தான். யார் ரெண்டு பேர் சேர்ந்தாலும் அங்கே பேசுகிறது வந்து தலைமுடியை பற்றி தான் இருக்கும். இப்படி கொட்டுறது அப்படி கொட்டுறதுன்னு சொல்லுவாங்க. பொதுவாக தலைமுடினா என்ன பிரச்சனை, மெயின் ப்ராப்ளம் என்னன்னாக்கா, ஒன்று பொடுகு ஃபார்ம் ஆகும், இல்லைன்னாக்கா பால்னஸ் அதுக்கு ஸ்டார்ட் ஆகும். இது ரெண்டும் மேஜர் இஷ்யூஸ். பொடுகுலேருந்து தான் பால்னஸுக்கு போகும். ஸோ இந்த ரெண்டு இஷ்யூவும் எப்படி நம்ம வந்து தடுக்க முடியும்? அதே மாதிரி டென்சிட்டி குறையும், அடர்த்தி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அடர்த்தி குறைஞ்சாலும் அது எந்த வயசில் குறைஞ்சாலும் அவங்கவுங்களுக்கு ஒரு மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அது சி ஒரு பியூட்டின்னு பார்த்தா தலைமுடி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் the பியூட்டியை ரோலாக எடுத்துக்கிறது. ஸோ அது வந்து ஒரு பாய்க்கும் அது ஒரு பெரிய பிரச்சனை தான், கேர்ளுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை தான். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா மெயின்டைன் பண்ணணும்னு கவலைப்படுறதில்ல. மெயின்டெனன்ஸ்னால் பெரிய விஷயம் இல்லைங்க. நீங்கள் சாப்பிட்றீங்க, நீங்கள் குளிக்கிறீங்க, நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, எல்லாம் செய்கிற மாதிரி தலை முடிக்குன்னு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒதுக்குங்க. ஒன்றுமே செய்ய வேண்டாம். ஒரு அஞ்சாறு ட்ராப் நீங்கள் தேங்காய் எண்ணெயே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு வேறு பெரிய லெவல்லலாம் போக வேண்டாம். ஆரம்ப காலத்தில் முதல்ல வந்து ஒரு அஞ்சாறு ட்ராப் எடுத்து தலையில் வச்சு ஒரு நல்ல சீப்பை உங்களுக்குன்னு தனியாக வச்சுக்கோங்க. அந்த சீப்பை வச்சு தலையை நல்லா கோம் பண்ணுங்கள். இந்த applying oil, coconut oil and combing immediately for two minutes is enough for a maintenance of a hair. இப்போ கேர்ள்ஸ் அப்படின்னாக்கா லெங்க்தியாக இருந்ததுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, பாதியில் நிறுத்துவாங்க. ஒரு சீப்பை எடுத்து டக்கு டக்குன்னு ஒரு பாதியில் நிறுத்துவாங்க. அது கோம்பிங் கிடையாது, அது மெயின்டெனன்ஸ் கிடையாது. எண்டு வரைக்கும் லெங்க்தியாக இருக்கிறது எவ்வளோ வச்சுருந்தாலும் அது வரைக்கும் நீங்கள் கோம் பண்ணினாதான் உங்களுக்கு வந்து என்ன ஆகும், அதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, எதெல்லாம் வந்து ஒரு வீக் வீக்கன் பண்ண ஹேராக இருக்கோ அந்த வீக் ஹேரெல்லாம் உதிர்ந்துடும். அந்த இடத்துலலாம் உங்களுக்கு டெஃபினட்டாக ஹெல்தி ஹேர் வரும். நீங்கள் இதை மாதிரி வாரி எண்ணெயும் தடவிண்டு சீப்பை வச்சு எண்டு வரைக்கும் வாரி பாருங்கள். அப்போ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வளர்றது தெரியும். அதே மாதிரி பாய்ஸ்க்கும் என்ன பண்ணுவாங்க, ஜென்ரலி பாய்ஸில் ரொம்ப அந்த கோம்பை எடுத்து ரைஸ் பண்ணுவாங்க. கையை இப்படி ரைஸ் பண்ணி தான் வாரிக்க ஆரம்பிப்பாங்க. அதுவும் வந்து it is not a good maintenance. எதுக்கு அப்படின்னு சொன்னால், when you raise your hand and comb a hair, என்ன பண்ணுறீங்க, நீங்கள் அதை ஆப்போசிட் டைரக்ஷனில் வாடுறீங்க. முடி எப்படி வளர்றது அப்படின்னா, it grows always in a downwards டிரெக்ஷனில் தான் அது க்ரோ ஆகுது. அது க்ரோ ஆகலான்னு நினைக்கும் போது நீங்கள் போட்டு அதை ஆப்போசிட் டைரக்ஷனில் சி ஒரு சீப்பை வச்சு வாரும்போது அது ஒன்று ஒன்று அருந்து போகும், ஒன்று அப்பப்போ குட்டி குட்டியாக உதிரும். Finally it will end up with receding hair. இப்போது முடி ஹேர் லைன் ரொம்ப ஃப்ரண்ட்டில் ரொம்ப இருக்கும் பாதி பேருக்கு. அவங்க எல்லோரும் என்ன செய்வாங்க, இப்படி ரைஸ் பண்ணி ரைஸ் பண்ணி வாரி அந்த ஹேர் லைன் வந்து பின்னாடி போகும். அதுக்காக என்ன செய்வாங்க, அதை மறைக்கிறதுக்கு ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணிப்பாங்க. இது மாதிரி ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்றுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே வச்சுப்பாங்க.
பட் பட் என்ன அல்டிமேட்டாக ஆகும்னாங்க, நீங்கள் என்ன தான் உங்கள் ஸ்டைலை மாற்றினீங்கனாலும் கடைசியில் உங்களுக்கு வந்து முடி ரொம்ப உதிர்ந்த உடனே அதை அதுவே that will turn out as a depression for some people. அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, வாரத்தில் எல்லா நாளும் அஞ்சு அல்லது ஆறு drop for a male, ten drops for a female. Girls ஆனாலும் சரி, எந்த வயசானாலும் சரி, இதை வந்து மார்னிங்கில் தலையில் வச்சுட்டு நல்லா எண்டு வரைக்கும் ஒரு டூ மினிட்ஸ் வாருங்க with a line. It can be ஒரு சென்டரில் லைன் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு கோண வகடு எடுத்துக்கலாம், ஏதான ஒன்று. ஒரு இடத்துல லைன் எடுத்துட்டு நீங்கள் வாரும்போது தான் டவுன்வேர்ட்ஸில் வாருவீங்க. So this was followed by our ancestors. அவங்க லைன் இல்லாமல் வாரி எங்கேயுமே ஒரு ஃபோட்டோவில் கூட நீங்கள் பார்க்க முடியாது. ஏன் அவங்க லைன் எடுத்து வாரினாங்க? அவங்களுக்குள்ள எல்லாமே விஷயம் தெரிஞ்சு தான் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் பதினஞ்சு வயசில் ரிசீடிங் ஹேர் யாருக்குமே பார்த்துருக்க முடியாது. இப்போ ரிசீடிங் ஹேர் ஸ்கூல் கேர்ள்ஸ்க்கெல்லாமே வருது, பாய்ஸ்க்கெல்லாம் இன்னும் அதுக்கு முன்னாடியே வருது. அவங்க முடி வளர்ந்தே பார்த்துருக்க மாட்டாங்க, ஆனால் ரிசீடிங் ஹேர் மட்டும் வந்துடும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜ் வராமல் இருக்கணும்னா daily combing and applying oil is a must. இதை தவிர வீக்லி டூ டேஸ் கொஞ்சம் நிறைய எண்ணெயை எடுத்துட்டு நல்லா மசாஜ் கொடுத்துட்டு இதே மாதிரி கோம்பிங் கொஞ்சம் நாய் ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. Leave for some time and then wash your hair not with a chemical shampoo.